இந்த செய்தியில் உயிர் தண்ணீர் கொடுக்கும் இயேசுவை நாம் பார்க்கப் போகிறோம். ஒரு நாள் இயேசு சமாரியாவிலுள்ள ஒரு நகரத்திற்கு சென்றார். அங்கு ஒரு கிணறு இருந்தது. அந்த கிணற்றின் அருகில் அவர் உட்கார்ந்தார். அப்போது ஒரு சமாரிய பெண் அந்த கிணற்றில் தண்ணீர் மொண்டு கொள்வதற்காக குடத்தோடு கூட வந்தாள். அப்போது இயேசு அவளிடம், அம்மா, எனக்கு குடிக்க கொஞ்சம் தண்ணீர் மொண்டு தா என்று சொன்னார். அப்போது அந்த பெண் அவ அவரிடம், நீர் ஐயா, நீர் யூதனாயிருக்க சமாரிய பெண்ணாகிய என்னிடம் நீர் தண்ணீர் கேட்கிறீரே என்று கேட்டாள். ஏனென்றால் அந்த காலத்தில் யூதர்கள் சமாரியர்களுடன் எந்த சம்பந்தமும் உறவும் வைத்துக் கொள்வதில்லை. இயேசு அந்த பெண்ணிடம், அம்மா, உன்னிடம் தண்ணீர் கேட்பது யார் என்று உனக்கு தெரியாது. அப்படி உனக்கு தெரிந்திருந்தால் நீர் நீ அவரிடம் தண்ணீர் கேட்டிருப்பாய், அவரும் கொடுத்திருப்பார் என்றாள் என்றார். அதற்கு அவள், ஐயா, உம்மிடம் மொண்டு கொள்வதற்கு எந்த பாத்திரமும் இல்லை, கிணறும் ஆழமாக இருக்கிறது. அப்படி இருக்க நீர் எப்படி எனக்கு தண்ணீர் கொடுக்க முடியும் என்று கேட்டாள். அதற்கு இயேசு கிறிஸ்து அவளிடம், அம்மா, நான் கொடுக்கும் தண்ணீரை குடிப்பவனுக்கோ ஒரு காலும் தாகம் உண்டாகாது. அந்த தண்ணீர் அவனுக்குள்ளே நிரந்தரமாக ஊறுகிற ஒரு தண்ணீர் ஊற்றாக மாறும் என்று சொன்னார். அப்போது அந்த பெண், ஐயா, அப்படியானால் அந்த தண்ணீரை நீர் எனக்கு தாரும் என்று சொன்னாள். அந்த உயிர் தண்ணீரை. அப்போது இயேசு கிறிஸ்து அந்த பெண்ணிடம், சரி, உன் கணவனை கூட்டிக் கொண்டு வா என்று சொன்னார். அதற்கு அவள், ஐயா, என்ன எனக்கு கணவன் இல்லை என்று சொன்னாள். அப்போது இயேசு அவளிடம், நீ சொல்வது சரிதான், ஐந்து கணவர்கள் உனக்கு இருந்தார்கள், இப்போது அந்த ஐந்து பேரும் இல்லை, இப்பொழுது இருப்பவனும் உன்னுடைய கணவன் அல்ல என்று சொன்னார். அப்போது அந்த பெண் ஆச்சரியப்பட்டு, ஐயா, நீர் உண்மையாகவே ஒரு தெய்வ வாக்கினன்தான் என்று அவள் செய்த தவறை ஒற்றுக்கொண்டு மனம் திரும்பினாள். மனம் திரும்பின போது இயேசு சொன்ன உயிர் தண்ணீரை அவள் பருகினாள். பிரை ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து உயிர் தண்ணீரை அந்த சமாரியா பெண்ணுக்கு கொடுத்தாள். ஒரு நாளும் தீர்ந்து போகாத, குறையாத, வற்றாத நிரந்தரமான உயிர் தண்ணீர் இயேசுவிடம் இருக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றுதான். அவர் உங்களிடம் வரும்போது, ஆண்டவர் இயேசுவே என்று கூப்பிட்டு அவர் உங்களிடம் வரும்போது அவரிடம் நீங்கள் செய்த தவறுகளை சொல்லுங்கள். ஆண்டவரே, நான் இப்படிப்பட்ட தவறுகளெல்லாம் செய்திருக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் மனம் திரும்பும்போது அவர் அவரிடத்தில் இருக்கிற உயிர் தண்ணீரை உங்களுக்கு தருவார். அதை நீங்கள் பருகினால் அந்த உயிர் தண்ணீர் உங்களுக்குள்ளே ஒரு ஊற்றாக எப்பொழுதும் பாய்ந்து கொண்டே இருக்கும். நீங்கள் அந்த தண்ணீரை பருகிக்கொண்டே இருக்கலாம், உங்களுக்கு தாகமே எடுக்காது. அப்படிப்பட்ட உயிர் தண்ணீரை கொடுக்கக்கூடிய இயேசுவை நீங்கள் கூப்பிட்டு ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆ, ஆண்டவர் இயேசுவே என்று கூப்பிடுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் உங்களுக்கு உயிர் தண்ணீர் தருவார். ஹல்லேலூயா.